வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. தென் தமிழகத்தில் நிலை கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சி சற்று வடக்கே நகர்ந்து டெல்டா மாவட்டங்களில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கொடுத்து நாளை சற்று வடக்கே முன்னேறி நாளை வட மாவட்டங்களுக்கு கனமழையாக கொடுத்து ஆந்திராவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வருகிற ஐந்தாம் தேதி வங்கக்கடலிலிருந்து தமிழகத்துக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் அந்த நிகழ்வு ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்த இருக்கிறது. ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மகாராஷ்டிரா, கோவா, குஜராத்துக்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கேரளாவிலும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் அங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி இன்று தென் மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகபட்சம் பத்து சென்டிமீட்டருக்கு கீழே தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை பெரும்பாலான இடங்களில் கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே மழை தீவிரம் குறைந்து காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதி சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது கிழக்கு பகுதி. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் உள்பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சி மேற்கு பகுதி மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் பொள்ளாச்சி, தாராபுரம் பெரும்பாலும் இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, வேளாங்கண்ணி, திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும், புதுச்சேரி கடலூருக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் கிழக்கு பகுதியை ஒதுக்கி மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், தஞ்சாவூர், மேலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் வேலூர் மாவட்டத்தில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை பெரும்பாலும் ஒரு ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. சென்னை மாநகரில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே மேற்கு பகுதி மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. திரு திருவள்ளூர் மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழைக்கு பெரும்பாலும் வாய்ப்பில்லை. அதிகபட்சம் பத்து சென்டிமீட்டருக்கு உள்ளே தான் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒட்டன்சத்திரம், பழனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாநகரத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களில் குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை ஒதுக்கி பெரும்பாலும் சென்னைக்கு மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் நான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னைக்கு ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் ஐந்தாம் தேதி படிப்படியாக தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மேலும் ஒரு வளி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைத்தாலும் காற்று பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு ஏழாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் தமிழகத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடலில் இறங்கி அந்த நிகழ்வு எட்டாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த இருக்கிறது. அப்போது காற்று பகுதிக்கு சாரல் மழை முன்னேறி வந்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, மேலும் கன்னியாகுமரிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, மேலும் பொள்ளாச்சி, பழனி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமானாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் நாலாம் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களிலும், திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, வடக்கு பகுதியும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் படிப்படியாக கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி தொடர்ந்து மழை மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் குமரிக்கடலில் இன்று ஒரு நாள் மட்டும் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் கிலோமீட்டராகவும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து மீனவர் மீன்பிடிக்க சற்று சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் அரபிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.